இந்த 2 வருஷத்துக்குள்ள ஈரோடு மாவட்டம் பூந்துறைக்கு பக்கத்துல லிங்ககவுண்டன் வலசுல இதே மாதிரி படுகொலை நடந்தது. அங்கேயும் கொல்லப்பட்டவர்கள் 2 பேர், அவங்களும் வயசானவங்க. அதே தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டியிலும் இதே மாதிரி தான் கொலை நடந்துச்சு. அரச்சலூர்ல குன்னாங்காட்டு வலசு, சென்னிமலையில உப்புளிப்பாளையத்துல, காங்கேயத்துல ரங்கம்பாளையம், அடுத்தது கள்ளக்கிணறு, அடுத்து சேமலை கவுண்டம்பாளையம். இந்த திருடர்கள் எல்லாம் வரும்போது கடுமையான ஆயுதங்களோடு வர்றான். ஒரே அடிதான், விவசாயிகள் அங்க நிக்கவே முடியாது. பொழுதா பொழுதுக்கு நிலத்துல உழைச்சிட்டு ஆட்டை மேய்ச்சு தண்ணியை கட்டி விவசாய நிலத்துல வேலை பார்த்துக்கிட்டு இரவு நேரத்துல போய் அசந்து தூங்குறோம். யாரோ கதவு தட்டுறாங்க, நாய் குறைக்குன்னு பேட் எடுத்துட்டு வெளியே வந்துட்டு போனா அந்த சாக்கா வச்சு விவசாயிகளை கொன்னுட்டு உள்ள பூந்து வீட்டுல இருக்கிறவங்களையும் கொன்னுட்டு திருடக்கூடிய சம்பவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, தேனி இங்க மட்டும்தான் விவசாயிகள் இருக்கிறோமா? இங்க மட்டும்தான் விவசாயிகள் தனியா வசிக்கிறாங்களா? நான் பார்த்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டங்களிலும் விவசாயிகள் விளைநிலங்களில் தான் வீடு கட்டி வசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அன்னைக்கெல்லாம் ஆடு மாடை கட்டி போட்டு வந்து அப்படியே இருக்கும். கதிர் அடிச்சு எந்த பொருளை அங்க வச்சுட்டு வந்தாலும் காட்டுக்குள்ள அப்படியே இருக்கும். ஆனா இன்னைக்கு எந்நேரமும் நம்மளுடைய விவசாய பூமியை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப தோட்டத்துல வசிக்கிறத தவிர நம்மளுக்கு வேற வழி கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விவசாயிகளை இரவு நேரங்களில் பகல்ல வந்து இந்த முடி விற்கிறவன், இந்த ஸ்டவ் ரிப்பேர் பண்றவனாக வந்து பல்வேறு வடிவங்கள்ல வந்து 3 மாசம் 6 மாசத்துக்கு உழவு பார்க்கிறான். உழவு பார்த்துட்டு என்ன பண்றான், கொன்னுட்டு வேற மாநிலத்துக்கு போயிடுறான். இல்லாட்டி வட மாநிலத்திலிருந்தே கொல்றதுக்கு திருடுறதுக்குன்னே வர்றான். ஏதோ ஒரு பிட்பாக்கெட் அடிக்கிறான்னா ஏதோ வயிற்று பொழப்புக்கு அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் மீது ஒரு தண்டனை கொடுத்து ஒரு கருணை காட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா பெண்கள் தனியாக இருக்கும்போது, தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது, ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது பைக்கில் வந்து நகையத்துட்டு போறது, விவசாயி வீட்டுல வந்து இரவு நேரத்துல ஆட்டை பிடிச்சிட்டு போயிடுறது, கோழியை பிடிச்சிட்டு போயிடுறது, மாட்டையே திருடிட்டு போற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. இரவு நேரங்களில் வீடுகளுக்குள்ள புகுந்து விவசாயிகளை கொல்லக்கூடிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. விவசாயிகளுக்கு நான் இதுல இந்த பேரணியின் மூலமாக வலியுறுத்துவது என்னவென்றால், திருட்டு நடந்ததுக்கு அப்புறம் காவல்துறை வருவாங்க, விசாரிப்பாங்க, திருடனை பிடிப்பாங்க, அவனுக்கு நம்ம செலவுலேயே எல்லாமே பணிவிடைகள் நடக்கும். ஆனால் திருட்டுக்கு பொருளை இழக்கிறதும் நாம, உயிரை இழப்பதும் நாம. இந்த சம்பவத்தை ஏன் படிச்சு கேட்டேன்னா, கடந்த 2 வருஷத்துக்குள்ள விவசாயிகள் திருடர்களால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் தான் இந்த சம்பவங்கள் எல்லாரும். எனவே விவசாயிகளாகிய நாம் இனி எல்லா வீட்லயும் குத்துட்டி வச்சுக்கணும். வச்சுக்கலாமா?
அருவாள்ல வச்சு பழகிருக்கீங்களா? ஒரு அநியாயத்தை சொன்னா வீட்டுல தேங்காய் முடைக்கிறதுக்கு அருவாள் தோணுன்னா கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர்த்து வீட்டுல பக்கத்து வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு 4 அருவாள் இருந்த இடத்துல இன்னைக்கு தேங்காய் வளை உடைக்கிறதுக்கு பக்கத்து வீட்டுக்கு அருவாள் போட வேண்டிய சூழல். யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு வீடு குத்திட்டி இருக்கும், குத்திட்டி கிடையாது. ஒரு 4 கருக்கருவாளாவது கிடக்கும், அதுவும் கிடையாது. ஒரு அவசரத்துக்கு தாவாரத்தில் 4 தடி தொங்க சொருகி வச்சிருப்போம், அதுவும் கிடையாது. ஆக இன்னைக்கு எதுவுமே இல்லை. ஒரு கத்தி வேணும்னா கூட வீட்டுக்குள்ள தொலாவித்து எடுக்கணும். ஆபத்துக்கு திருட வர்றவங்க கிட்ட நம்ம ஆயுதம் என்ன இருக்குது? திருட வந்தா அங்க ஒரு குழந்தை கூட கத்தி எடுத்து நிக்கும், பெண்கள் கூட குத்திட்டியோட தான் நிப்பாங்கன்னு ஒரு எண்ணம் இருந்தா திருட போனா உயிரோட திரும்ப மாட்டாங்க எண்ணம் இருந்தா திருட வருவானா? ஆக அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, நம் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு நாம் தான் முயற்சி எடுக்க வேண்டும். நம்முடைய பாரம்பரிய ஆயுதங்களான வேல்கம்பு, குத்தீட்டி, வீச்சருவாலிருந்து எல்லாத்தையும் தயாரிச்சு வச்சுக்கணும். தொடர்ச்சியா இந்த வேலையில நம்ம செய்யல அப்படின்னா இனிமேல் நாம் உயிரோடு வாழ முடியாது. எந்த உடைமையும் நம்மிடம் இருக்காது. ஏன்னா எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் தோட்டத்தில் இருக்கிறீங்க? கை தூக்குங்க. அப்ப நம்மளுக்கு ஆயுதம் வேணுமா வேண்டாமா? அதுதான் தெளிவு. தயவு செஞ்சு இங்கிருந்து போகும்போது கடையில போய் தொலாவி நல்ல குத்திட்டு நல்ல அருவல்ல வாங்கி வெளியே வையுங்க. பகல்ல நோட்டை வரக்கும்போது அப்பதானே பார்க்க அதையும் தெரியும். அதை எடுத்து மறைச்சு வச்சுட்டு இருந்தா தெரியுமா? ஆக இரவு நேரங்கள்ல தனியாக வீடுல விட்டு வெளியே வர வேண்டாம். தயவு செஞ்சு செலவெல்லாம் சிரமம் பார்க்காத. அந்த சிசிடிவி கேமராவை தொடர்ச்சியா காவல்துறை போட சொல்றாங்க, அதையும் போட்டு வையுங்க. தோட்டங்கள்ல இருந்து பக்கத்துல இருந்து ஆபத்துக்கு வர்றதுக்கு ஒரு அலாரம் வச்சுக்கலாம். நிறைய பேங்க்ல அலாரம் வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி நமக்கான தற்காப்பு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். முதல்ல எல்லாம் ஆடு மேய்க்கிறதுக்கு போனா சல்ல கத்தி 10 அடியில் இருக்கும், அதை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அதை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற பெண்கள் கிட்ட எவனாவது போய் தாலி கொடி அவுப்பானா? அப்படியே போகும்போது அப்படியே காலோட வச்சு இழுத்தா தானா கீழே கிடப்பான். அதுக்குள்ள சத்தம் போட்டு அவனை நம்ம பிடிச்சிட முடியும். ஆனா இன்னைக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு ரோட்டோரம் நின்றுட்டு இருக்கிறோம். கையில மாட்டு கவுரு தவிர வேற எதுவுமே கிடையாது, சாதாரண குச்சி கூட கிடையாது. இனி இப்படி இருந்தோம்னா நம்மளால் வாழவும் முடியாது, இந்த எந்த ஒரு தொழிலும் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய உழவர் உறவுகள் அனைவரும் தயவு செய்து நம்மளது பாரம்பரிய ஆயுதங்களான வேல்கம்பு, குத்தீட்டி, வீச்சர்வெல்லாம் வச்சுக்குங்க. சிலம்பமெல்லாம் சுத்தி பழகுங்க. அவசர காலத்துல திருட வந்தா எப்படி அவனை திருப்பி தாக்கணும் ஒத்திகை பாருங்க.
பயிற்சி எடுங்க. அந்த காலத்துல சாயங்காலம் 6 மணிக்கு மேல ஊர்ல வந்து கட்டுத்தறியா விளையாடுவாங்க, கம்பு சுத்தி பழகுவாங்க, வேலை வீசி பழகுவாங்க. இன்னைக்கு அநியாயம் எப்படி இருக்குன்னா, ரோட்டுல போயிட்டு இருக்கிற விவசாயி ஒரு காட்டு பண்ணி வந்து இடிச்சு கீழே தள்ளி அடிச்சு கொள்ளுது. சாதாரண காட்டு பண்ணி. அதே நம்மகிட்ட ஒரு குத்திட்டு இருந்ததுன்னா அந்த காட்டு பண்ணி கிட்ட வருமா? அப்ப ஆடு மாடுகளுக்கு கூட நம்ம கையில குச்சி இருந்தா நம்மளை முட்டை வர்றதில்ல, நம்ம கிட்ட வர்றதில்ல. மனுஷனுக்கு 6 அறிவு இருக்குது. இங்க திருட வந்தா திரும்பி போக மாட்டேங்கிற எண்ணம் இருந்ததுன்னா திருடர்கள் வரவே மாட்டார்கள். எனவே இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், நீங்க உங்க ஊருக்கு போங்க, ஊர்ல கூட்டத்தை போடுங்க, கருப்பராயன் கோயிலுக்கு போங்க, மீண்டும் ஆயுதத்தை பூரா தூசு தட்டுங்க, எல்லா வீட்டுக்கும் ஆளுக்கு ஒரு குத்துட்டி வாங்க சொல்லுங்க. எல்லா வீட்லயும் ஆண்கள் சூரிக்கச்சி வச்சிருந்தீங்களா? நீங்க சூரிக்கத்தி இருக்கா இடுப்புல? எனக்கு தெரிய எங்க அப்பா காலத்துக்கு முன்னாடி எல்லா தாத்தாக்கள்கிட்டையும் இடுப்புல சூரிக்கத்தி இருக்கும், வீட்டுல 4-5 சூரிக்கத்தி இருக்கும். அந்த சூரிக்கத்தி இடுப்புல இருந்த வரைக்கும் திருட்டு பயமே இல்லை. ஆக ஆயுதங்களை மறந்ததால் நாமல் இன்றைக்கு நிராயுத படைகளாக நிற்கிறோம். நிராயுத படைகளாக நிற்பதால் நாம் கொல்லப்படுகிறோம் என்பதை உணர்ந்து விவசாயிகள் அனைவரும் ஆயுதம் தரிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.